கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 92வது சங்கீதம் 13வது வசனம். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். எங்க ஆலயத்திலே, ஆலய காரியங்கள்ல, ஆலய முகப்பாடுகள்ல, ஆலய ஈடுபாடுல, கொயர்ல ஸ்டுவார்ட் செய்துட்டு இருப்பாங்க. இந்த எந்த காரியத்தில் இருந்தாலும் ஆலய ஆராதனையை தவறாத பிள்ளையே உனக்கு சொல்லுகிறார், தேவனுடைய ஆலயத்தின் நன்மைகளால் உங்களை செழிக்க பண்ணுகிற கர்த்தர். தங்கள் தேவனுடைய பிரகாரங்கள்ல செழித்திருப்பார்கள், மகிழ்ச்சியா இருப்பீங்க. அது முடியுமான்னு கேட்டா, மோசே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவன் பச்சை முட்செடி பற்றி எரிகிறதை பார்க்கிறான். ஒரு காட்சியை கண்டான். எப்படி பார்த்தீங்களா? ஆண்டவர் அவனை ஒரு சேனைக்கு தலைவனாக, ஆசாரியனாக, கர்த்தரோடு உடன்படிக்கை பெற்றுக்கொண்டவனாய் மனுஷன் வந்தா பாருங்க. அப்படி உங்க இல்லத்துல ஒரு பெரிய சம்பவம் நடக்கும், மகிழ்ச்சி பொங்கும், நினைக்காத வேளையில எல்லாம் கைக்கூடி வரும், உங்க பண தேவை சந்திக்கப்படும், வியாதிகள் நீக்கப்படும், எதெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ அப்படி கர்த்தர் செய்வார். அதனால்தான் அன்னாள் சாமுவேலை பெற்றவள் எவ்வளவு மகிழ்ந்திருந்தாள். அந்த நாள் இந்த நாளாயிருக்கும். ஏன்னா நீங்க ஆலயத்துல செழிக்க போறீங்க. ஒரு பிள்ளைய கர்த்தருக்கு கொடுத்தா அந்த குடும்பம் எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது. அதே போல ஆலயத்தில் உள்ளதை பெற்றுக்கொள்ளுங்க. அது மாத்திரம் இல்லை, சூம்பின கையுடையவன் ஓய்வு நாள்ல பாருங்க, ஆலயத்துக்குள்ள இயேசு போனார், கையை நீட்டினார், கையை நீட்டினா சந்தோஷமாய் கடந்து வந்தான். 18 வருஷம் கூனி போன வாழ்வு, அந்த கூனி போன இடத்துல கர்த்தர் தொட்டார், நிமிர்ந்தாளே. அந்த குருடனுடைய கண்களை திறந்த இயேசு எப்படி அப்படி ஆண்டவர் ஆலயத்துல நிறைய நன்மைகள் இருக்கு. அந்த ஆலயத்தில் உள்ள நன்மைகள் எல்லாம் பெற்று அனுபவிக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை கொடுத்து அற்புதம் செய்வார். நல்ல தகப்பனே, மகிழ்ச்சி பொங்கட்டும் அப்பா. ஆலயத்தின் நன்மைக்காக, தேவனுக்காக வைராக்கியமாய் சிறிய ஊழியத்தை செய்தா கூட பெரும்பலனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை கொடுத்து இந்த வசனங்களில் சொல்லப்பட்ட எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.